Welcome to Chithus clips tamil. இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான சுவையான ஆனால் ரொம்ப சிம்பிளாக ஒரு Mutton Kuzhambu, ஆட்டுக்கறி குழம்பு. நல்லா கறியை வந்து நல்லா சின்ன பீஸாக நமக்கேற்ற பீஸாக கட் பண்ணி நல்லா மஞ்சத்தூள் போட்டு அலசிட்டு நல்ல தண்ணியில் ரெண்டு தடவை அலசிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வேக்காடு விட்டு இறக்கி வச்சுக்கோங்க. ரெண்டு தக்காளி, ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை இலைகள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்து ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி அதை தனியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி நம்ம வைக்கிறனால குழம்போட கிரேவியும் நல்லா அதிகமாக கிடைக்கும், நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப நெகு நெகுன்னு அரைக்காமல் ரொம்ப ஒன்றும் பதியமாகவும் அரைக்காமல் இந்த மாதிரி பதத்தில் அரைச்சி இதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அது சூடானதுக்கப்புறம் ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சமையல் எண்ணெய் எதாக இருந்தாலும் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதில் சூடானோன்னே எண்ணெய் சூடானோன்னே அதில் ரெண்டு கிராம்பு, ஒரு இலை, ஒரே ஒரு ஏலக்காய். ஏன்னா நம்ம இதில் எல்லாமே வதக்கி அரைச்சிருக்கோம், அதனால் கம்மியாக போட்டுக்கலாம். இதில் பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நல்லா வ பொடிசாக மீடியமான பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம ரெண்டு தக்காளி வதக்கி அரைச்சிருக்கோம், அந்த புளிப்பு டேஸ்ட்டே போதும். இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா எண்ணெயில் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இந்த மாதிரி நல்லா வதக்கினதுக்கப்புறம் வெங்காயமும் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா நம்ம வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் ஏற்கனவே நம்ம வதக்கி அரைச்சிருக்கிறனால இதில் பச்சை வாசனை எதுவும் அடிக்காது. இருந்தாலும் அந்த வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி சுருண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து மட்டன் மசாலா ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை சிட்டியை. நம்ம ஏற்கனவே இந்த ஸ்பைசஸ்லாம் நிறைய கலந்து அரைச்சிருக்கோம், இதுலேயும் தாளிச்சிருக்கோம். அதனால் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன். அவ்வளோதான் மசாலாக்கள். இதை போட்டு நல்லா அந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துடலாம். ஒரு வேளை மட்டன் மசாலா இல்லை அப்படின்னா அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூளும் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை போடுறேன். மல்லித்தழை போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற கறியை இதில் சேர்த்துக்கலாம். வெறும் கறியை மட்டும் போடாமல் கொஞ்சம் தண்ணியோட தண்ணி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தண்ணியோட கறியை இதில் சேர்த்துக்கணும். ரெண்டு நிமிஷம் கறியை வேக வைக்கும்போது அதில் உப்பு, மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் போட்டு வேக வைக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். கறியை மசாலாக்களை போட்டு நல்லா பெரட்டி எடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மசாலா தண்ணியிலே அப்படியே கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும்.
மசாலாவை இந்த மாதிரி கலந்து விட்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சதுக்கப்புறம் நம்ம அந்த மீதி கறி வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அதை இதில் சேர்த்துக்கலாம். நாலு பேர் சாப்பிட்றதுக்கு இந்த குழம்பு போதும். இன்னும் ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா சாப்பிட்ணும், இல்லை இட்லியில் ஊற்றி சாப்பிட்ணும் அந்த மாதிரினா இன்னும் வந்து நீங்கள் ரெண்டு டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து நல்லா ருசியாகவே இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கறி வந்து நம்ம ரெண்டு நிமிஷம் தான் வேக வச்சுருக்கோம். கறி நல்லா வேகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சு வேக வைக்கணும். இப்போ நான் பாத்திரத்தை மாற்றிக்கிறேன். கறி வேக வச்ச அந்த குண்டாவிலேயே குழம்பை மாற்றிக்கிறேன். எனக்கு நாலு பேருக்குங்கிறனால இந்த குழம்பு எனக்கு போதுமானது. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். கறியில் மட்டும்தான் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். கூடவே மல்லித்தழையும் தூவி விட்டு நல்லா கறி வெந்து கொதித்து வந்துருச்சு. இப்போ இறக்கி பரிமாறலாம். ஒரு சூப்பரான சுவையான ஆட்டுக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக இது மாதிரி செஞ்சுருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆட்டுக்கறியில் வந்து வறுவல், கிரேவி, சுவரொட்டி வறுவல், மண்ணீரல் வறுவல் இந்த வீடியோவில் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன். டைம் இருந்தால் அதையும் வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.